வெறும் பத்தே நிமிஷத்தில் கரக்கு முறுக்குன்னு சூப்பரான ஒரு மினி முறுக்கு. இது செய்யறது கூட ரொம்ப சிம்பிளாக அண்ட் ஈஸி தாங்க. வெறும் பணியார கல்லும் பால் கவர் இருந்தாலே போதும், வீட்லேயே சிம்பிளாக ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த டேஸ்ட்டுக்கு அடிக்ட் ஆகிடுவாங்க. அவ்வளோ சூப்பரான ரெசிபிங்க. சாப்பிட சாப்பிட அதோட டேஸ்ட்டு நம்ம நாக்குலேயே நிற்குங்க. இந்த மினி முறுக்கு செய்யறதுக்காக நான் ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். பொட்டுக்கடலையை நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஃப்ரை பண்ணிக்கோங்க. மெஷர்மெண்ட் ரொம்ப முக்கியம். நம்ம எதில் அளக்கிறோமோ அதுலேயே தான் அளந்துட்டு வரணும். அப்போ தான் முறுக்கு நல்லா மொறு மொறுன்னு வரும். வெள்ளை உளுந்து முழு உளுந்தாக பார்த்து அரை கப் எடுத்திருக்கேன். இது ரெண்டையுமே லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஃப்ரை பண்ணிக்கோங்க. முதல்ல பொட்டுக்கடலையை வறுத்துட்டு அதுக்கப்புறம் வெள்ளை உளுந்தை சேர்த்திங்கன்னா ரெண்டுமே ஈக்குவலாக வறுபட்டுரும். வறுக்க வறுக்கவே வாசனை சூப்பராக இருக்குங்க. நம்ம எதில் அளந்தோமோ அதுலேயே ரெண்டரை கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன். அரிசி மாவு வந்து வறுத்தது வறுக்காதது எது வேணால் சேர்த்திக்கலாம். அரிசி மாவு வந்து நல்லா ஜலிச்சு சேர்த்திக்கோங்க. அப்போ தான் பிழியும் போது ஈஸியாக இருக்கும். பொட்டுக்கடலையும் உளுந்தையும் வறுத்தோம்ல, அதை நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிக்கோங்க. நல்லா அரைச்சி ஜலிச்சு சேர்த்துனீங்கன்னா முறுக்கோட வாசனை சும்மா சூப்பராக இருக்குங்க. நம்ம அளந்த கப்புலேயே அரைச்சோம் பார்த்தீங்களா பொட்டுக்கடலையும் உளுந்தும், அந்த பொடியை ஒரு கப் நரைச்சி சேர்த்திக்கோங்க. தட்டையாக சேர்த்தக்கூடாது. இப்படி நீங்கள் சேர்த்தும் போது டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். நர நரன்னு இருந்தால் புளியருக்கு கஷ்டமாக இருக்கும், முறுக்கும் உடஞ்சி போயிடும். ஜல்லிச்சு சேர்த்தும் போது முறுக்கு நல்லா ஸ்மூத்தாகவே வரும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்திக்கோங்க. உப்பு அதிகமாக சேர்த்திடாதீங்க, கரிக்க ஆரம்பிச்சிரும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்திக்கோங்க. சீரகம் சேர்த்தும் போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஓமத்தை நல்லா நசுக்கி சேர்த்துங்க, வாசனை சூப்பராக இருக்குங்க. இந்த முறுக்கை வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக பண்ணிடலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்திக்கோங்க. ஒரு பேனில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்திக்கோங்க. கூடவே நான் கருப்பு எள்ளையும் சேர்த்திக்கிறேன். வெள்ளை எள் வேணும்னாலும் சேர்த்திக்கலாங்க. எள்ளு சேர்த்தும் போது இன்னும் முறுக்கு டேஸ்டாகவே இருக்கும். கடைகளில் ஒரு ரூபாய்க்கு நம்ம முறுக்கு வாங்கிட்டு இருந்தோம்ல, அதே முறுக்கு தாங்க இது. நல்லா கொதிக்க கொதிக்க எண்ணெய் எடுத்து மாவில் ஊற்றிடுங்க. உடனே கை வச்சிடாதீங்க, சுற்றும். ஒரு கரண்டியை வச்சு ஈவனாக அந்த எண்ணெய் எல்லா பக்கமுமே படுற மாதிரி கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் கை வைங்க. இல்லைன்னா கையில் அங்கங்கே சுட்டுக்கும். இப்போ ஈவனாக எல்லா பக்கமுமே பெரட்டி விட்டுட்டு கையில் அழுத்தி பிடிச்சி பாருங்க, நல்லா பிடிக்க வரணும். அப்போ தான் முறுக்கு உடையாம சாஃப்டாக வரும். பாருங்க, முறுக்கு இந்த மாதிரி பதத்தில் இருக்கணும். அப்பதான் முறுக்கு நல்லா சூப்பர் சாஃப்டாக வரும். மாவுக்கு நடுவில் ஒரு குழியை பறிச்சுட்டு தண்ணியை நல்லா கொதிக்க கொதிக்க எடுத்துக்கணுங்க. அப்பதான் முறுக்கு உடையாம வரும். இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணும்போது முறுக்கு நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக வரும். கொதிக்கிற தண்ணியை அந்த குழிக்குள்ள ஊற்றிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் விட்டுட்டு அதுக்கப்புறம் கரண்டியை வச்சு நல்லா கலந்து விட்டுருங்க. மாவு இதுலேயே செவன்ட்டி பர்சன்ட் வெந்துடும். இப்போ கை பொறுக்கிற சூடு வந்த உடனே கை வைங்க. நல்லா கையை வச்சு திரட்டும் போதே உங்களுக்கு அந்த பக்குவம் வரும். ரொம்ப கெட்டியெல்லாம் பிணையக்கூடாதுங்க, ஏன்னா புளிய வராது. ரொம்ப லூஸாகவும் பிணையக்கூடாது, எண்ணெய் அதிகமாக குடிக்க ஆரம்பிச்சிரும். நல்லா ஈவனாக இந்த மாதிரி பக்குவத்தில் பிணைஞ்சிட்டிங்கன்னா முறுக்கு நல்லா மொறு மொறுன்னு வரும். கடைசியில் கையில் கொஞ்சம் எண்ணெயை தடவிட்டு மாவு மேலே அப்ளை பண்ணிவிட்டு ஒரு பத்தே நிமிஷம் மட்டும் ரெஸ்ட் விட்டால் போதுங்க. கை வச்சு அழுத்துனா ஈஸியாக மாவுக்குள்ளே கை போகணும். இதுதான் பக்குவம். ஒரு பத்து நிமிஷம் ஈர துணியை போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் சுட்டு பாருங்கள், முறுக்கு சூப்பராக இருக்குங்க. இதுக்கு நம்ம எண்ணெய் கவர் இல்லைனா பால் கவர் இல்லைனா ஏதாச்சும் ஒரு பைப்பிங் பேக் எடுத்துக்கலாம். அதை வந்து கொஞ்சமாக மாவு எடுத்து அதுக்குள்ளே போட்டுருங்க. நம்ம கட் பண்ணும்போது பெரிய ஹோலாக கட் பண்ணக்கூடாது, மாவும் அதிகமாக போடக்கூடாது. ஏன்னா நமக்கு புளியறக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குங்க. கொஞ்சம் கொஞ்சம் உருண்டைகளாக எடுத்து அந்த கவர்க்குள்ளே போட்டுட்டு நம்ம கையில் பிடிச்சி அழுத்தி பார்த்தாலே நமக்கு தெரியும். பாதி கவரை மட்டும் ஃபில் பண்ணாலே போதுங்க. அப்போ தான் நம்ம புளியறக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ ஒரு பணியாரக்கல்ல காவாசி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்ம முறுக்கு புளியறதை ஸ்டார்ட் பண்ணணும். நல்லா காயணும். ஆனால் ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது, லோ ஃப்ளேமில் தான் வைக்கணும். ஹோலோட சைஸ் இந்த அளவில் இருந்தாதாங்க மாவு எல்லா பக்கமுமே ஈவனாக வெந்து கிடைக்கும். முதல்ல ட்ரையலுக்காக கையில் புழிஞ்சு பாருங்க, நல்லா சுத்த வரும். அந்த டைமில் நீங்கள் டைரெக்டாக பணியாரக்கல்ல புழிஞ்சு விட்டுறலாம். பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த டேஸ்ட்டுக்கு அடிக்டாக ஆகிடுவாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த ஒரு ரூபா முறுக்கு. என்னடா இது ஒரு ரூபா முறுக்குன்னு சொல்கிறேனேன்னு நினைக்காதீங்க. நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது பொட்டி கடையில் இது ஒரு ரூபாய்க்கு தான் கிடைக்கும். இப்போ இதோட விலை எனக்கு தெரியாது, தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். இப்போ எல்லா பக்கமுமே புழிஞ்சு விட்டுருங்க. பாருங்கள், நல்லா பொரிய பொரிய எண்ணெய்க்குள்ளே அழகாக மிதந்து வருது. இது எண்ணெயும் அதிகமாக குடிக்காதுங்க. சின்ன சின்ன டிப்ஸு எனக்கு தெரிஞ்சதை ஷேர் பண்ணியிருக்கேன். இதே மாதிரி முறுக்கு பண்ணிங்கன்னா உங்கள் முறுக்கு உடையாமல் நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக வருங்க. வீட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுத்து அசத்திடுங்க. இதை லோ ஃப்ளேம்லேயே வந்து ஒரு டூ மினிட்ஸ் வச்சாலே போதும், நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குங்க. நான் வந்து காவாசி அளவுக்கு நல்லா ப்ரௌன் கலரில் ஃப்ரை பண்ணியிருக்கேன். எனக்கு நல்லா ப்ரௌன் கலராக இருந்தால் பிடிக்கும். ஆனால் இந்த முறுக்கு வெள்ளையாக இருந்தாலும் டேஸ்ட்டாக தாங்க இருக்கும். இப்போ பாருங்கள், ஈவனாக எல்லா பக்கமுமே திருப்பி விட்டுட்டு பார்த்தா வெள்ளை கலரில் தாங்க இருக்கும். இந்த மாதிரி முறுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்க. ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியாக நமக்கும் வேலை முடிஞ்சிரும். உடனே உடனே திருப்பக்கூடாது, உடனே உடனே கரண்டியை வச்சு குத்தக்கூடாது. ஏன்னா முறுக்கு உடையறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குங்க. நல்லா வெந்ததுக்கு அப்புறம் தான் அடுத்த பக்கமே திருப்பணும். இப்போ ஒரு மைகோதியை வச்சும் எடுக்கலாம், இல்லை ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா எண்ணெயை வடிகட்டிட்டும் எடுக்கலாம். எண்ணெய் கம்ப்ளீட்டாக ட்ரைன் ஆகிடுங்க. அவ்வளோதாங்க. வெறும் பத்தே நிமிஷத்தில் இன்ஸ்டண்ட்டாக ஒரு முறுக்கை வீட்டிலேயே செஞ்சுட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் அண்ட் ஷேர் பண்ணிடுங்க. முறுக்கு பிடிக்கும் ஆனால் செய்ய தெரியாதுங்கிற உங்கள் ஃப்ரெண்டுக்கு இந்த வீடியோ அனுப்பிச்சுட்டிங்கன்னா அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thanks for வாட்சிங். Happy cooking.